ஐயா வணக்கம், Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சம்பவம். உங்கள்கிட்ட வந்து முழுசா மீனை வந்து காமிக்க முடியாது, ஏன்னா இங்கே துண்டு துண்டாக வெட்டப்பட்டு விட்டு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் சேலை மாற்றிட்டு வர்றதுக்குள்ள எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா மீன் ஆஞ்சு போட்டாங்க. வீடியோன்னு தெரியாம. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மீன் கிடக்குன்னா, இது பார்த்தீங்கன்னா ஊடகம், இது பார்த்தீங்கன்னா நாக்கு மீன், அதுக்கு பார்த்தீங்கன்னா உருட்டு நகரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது பசந்தி, பேர் வாய்க்கல பசந்தி.
வசந்தி.
நல்லா இது மட்டும் தான் கொஞ்சம் பெரிய மீனா.
வசந்தின்னு வரல, வசந்தின்னு வச்சுக்கோங்க.
பசந்தி இந்த இருக்கு பாருங்க மண்டை, பசந்தி மண்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெலை மீன். இது எல்லாமே நம்ம வள்ளத்து மீன் தான். ஏன்னா எப்பயுமே நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நம்ம போட்டுக்கு போனோம்னா ஒரே ஒரு வகையான மீன் மட்டும் தான் சேர்ந்து அப்பாலாம் நகர மீன் கொண்டு வருவாங்க, இப்போ தம்பி மாதிரி போனாலும் கொஞ்சம் கலந்து கொண்டு வருவாங்க. ஆனால் எப்பயுமே mookkaiyurல பார்த்தீங்கன்னா வள்ளத்து மீன் பார்த்தீங்கன்னா ஒரே மீன் வரவே செய்யும், எப்பயுமே கலந்து தான் வரும், கலந்து தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. இந்த மீனை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வேலை இல்லாமல் எங்கள் அம்மா ஆஞ்சு வச்சுட்டாங்க. இருந்தாலும் நம்ம இது நல்லா உப்பு போட்டதுக்கப்புறம் அலசி உலசி சூப்பராக இன்றைக்கி குழம்பு வச்சு அடுப்புலையே இங்கே கிட்ட அந்த பாருங்கள் சோத்தை வடிச்சாச்சு. குழம்ப வச்சு பொரிச்சு நம்ம எல்லாரும் சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன மாமா
பாத்திரம் கழுவ போறாங்க இவன்.
இரு, நான் பண்ற ஹெல்ப்லாம் வீடியோவை எடுக்கணும், வீடியோவை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு என்னைய வேலையா விட்டு வீடியோ தொடங்கணும்னே நீ பாக்குற மாதிரி காமிச்சிடுற.
மெதுவாக ஊற்றுனாது இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
மக்களை பேய் குடிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க, நல்லா இருப்பீங்க. இருக்கிற வெயிலில் தண்ணி கூட கூட கச கச நான் ஏஞ்சி போயிடுறேன்.
நல்லா இருக்கு.
நான் வீடியோ பண்ண மாட்டேன்.
சரி,
அப்புறம் என்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
பாத்தீங்களா சுமித்ராவோட இன்னொரு உருவத்தை சுரூபம்.
உருவத்தை.
வீட்டுலலாம் இல்லை, என் காலத்துக்கு ஏற்ப எல்லாமே மாறும். புழு கூட படம் எடுக்கும்,
எல்லா மீன் வந்துச்சு, நண்டு வந்திருக்கு சேர்ந்து.
என்னதை எடுக்கும் படம்?
புழு கூட படம் எடுக்கும் கோவம் வந்துச்சுன்னா.
ஏன் அந்த படம் எடுத்துச்சுன்னா டைட்டில் நான் வச்சுவா?
நீங்கள் உங்கள் இஷ்டம் வச்சுக்கிறீங்க.
அந்த படத்துக்கு டைட்டில் பேர் வந்து பொண்டாட்டி பேய்.
இங்க சுமித்ரா இந்த மீன், இந்த மீன், அடுத்து இந்த ஒரு ரெண்டு மூணு நண்டு.
உனக்கு தந்துடணுண்ணா, அவனுக்கு கொடுத்துடணுமா?
சரியா?
அதான் நீ உன் தம்பிகளுக்கு ஒதுக்கும் போதே என்ன தெரியுமா, இப்பவுமே அவங்க அதான் வீடியோ எடுக்கின்ற பேர்ல ஆர்டர் பண்ணிடுறான். அவனுக்கு ஒதுக்கி நல்ல மீனா கொடுத்துட்டு இல்லை மண்டை சைடா வந்து எனக்கு தர்றது
ஒதுக்கி நான் தந்தாலும் பரவாயில்ல, அது நான் எதுக்கு ஒதுக்கி இன்னொருத்தவனுக்கு கொடுக்குறேன்?
கொடுக்குறீல, எங்களுக்கு மண்டையை தர்ற.
நான் வந்து தரேன்.
அங்கே மாம்பழம் திங்கிறீல்ல ரெசிபிக்கா?
டேய் மாம்பழம் இல்லடா இன்னைக்கு, தக்காளி இல்லை, கிளி விழுது.
அதான் எல்லாரும்
தக்காளி போறேன்னா இனிமே அங்கே ரோட்டுக்கு போகணும், வெயிலுக்கு எவன் பண்ணல. நம்ம மரம் வளர்க்கணும்னா ஒரு காய் தக்காளியை பிடிஞ்சாச்சு. ஒரு தக்காளி கொஞ்சம் நல்லா பழுத்திருக்கு, அரைவாசி பழுத்திருக்கு. சரி ரெண்டையும் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி குழம்பு வைப்போம், இனிமேலாம் போக முடியாது.
சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா மீனை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
என்ன அது?
பாருங்க, குழம்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் காண்டு தான் எடுத்திருக்கேன்.
வந்து விசிறி.
பொரிக்கிறதுக்கு தான் பாருங்க இவ்வளோ மீன் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் அவ்வளோ பேர் பொரிச்ச மீன் திம்பியாங்க. அதனால குழம்புக்கு இதுக்கு மேலே மீனை கம்மி பண்ணோம்னா குழம்பு வாசம் இருக்காது. அதனால குழம்பு.
இது என்ன தக்காளி கலராக இருக்கு?
இது நம்ம வீட்டில் உள்ள தக்காளி. டேய், எங்கள் மாமினா காய் தக்காளி போட்டு தான் குழம்பு வைப்பா. காய் தக்காளி நல்லா இருக்குமா குழம்புக்கு.
அழுவு அலசு
யாரு நம்ம வீட்டில் பழுத்தது வேறையா?
அதுவும் நான் எங்கள் வீட்டில் வந்தது ஸ்பெஷல் தக்காளி வேற வெட்டி போட்டு வந்தா சாறு போதும்.
அலசுனா போயிருந்தா கொஞ்ச நேரம் தண்ணிக்குள்ள போட்டு ஊற போடணும். அந்த மிதங்கும்.
இந்த தக்காளி சாறு
அதுக்கப்புறம் எடுத்து
நான் அப்படியே போட்டேன்டா, முன்னாடி தானே போட்டேன். சரியா?
எங்க தூக்கி
அதுக்கப்புறம் அரைச்ச தேங்காய்
இதை தூக்க முடியாது இல்லையா? அப்படியே
அந்த கை வைக்க கூடாது, கீழ இருந்து தூக்கணும்.
இந்த பாருங்க.
கையை இந்த கை
கீழே கீழே நான் நில்லையா?
ஒரு மசாலா பொடி. மசாலா பொடி நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி தேவையான அளவுக்கு போட, அள்ளி போட அள்ளி போட டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டு பொடி.
தொடப்ப மாதிரி அதுக்குள்ள ஓட்டுறது
காரமெல்லாம் இருக்குது. எவ்வளோ பொடி போட்டாலும் காரம் வராது, கண்டிப்பாக சூப்பராக இருக்கும்.
ஒண்ணுமே எதுவுமே இல்லை. மண்ணோட அப்படியே விட்டாங்க.
இந்த குழம்பு ரெடி ஆக்கி மக்கள். தூங்கி எழுந்துட்டு வந்துட்டு
ஜஸ்ட் அடுப்பில் தீய பெருக வை.
சரி, நான் என்ன பசிக்குதாக்குமா? அம்மா இங்கிட்டு பாருங்க,
தூங்கிட்டுறா, தூங்கி எழுந்துட்டு வருது.
என்ன முடியுது?
அவங்க குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு
பசிக்கா?
பேடி பேடி இங்கே இரு.
வர்றாங்க.
ஏழாதானா?
குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மசாலாவும் எல்லாத்தையும் அவ்வளோதான். குழம்ப குட்டியாச்சு. தூக்கி அடுப்பில் வைக்கிறது தான் வேலை.
நான் லவ் பண்ணிக்கிட்டே ஒரு பிள்ளை வேற
தீ பற்ற வச்சாச்சு, அடுப்பில் தீ குழம்பு வச்சாச்சு. தடியோ
சரி, அப்ப அத்தை பொண்ணு
மூடி வச்சிருவோம். குழம்பு கொதிக்கிட்டு
கல்லு மட்டும் தான் எனக்கு தந்திருக்காங்க.
சரியா?
ம்
நீ ஒரு 16
குழம்பு அடுப்பில் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா போட்டுக்கலாம். நம்ம வீட்டு பொரியல் மசாலா பொடி பாருங்க.
நீ எனக்கு வந்து
நம்ம வீடியோவில் ஒரு பொடியை நாங்கள் இதை வாங்குங்கன்னு சொல்லிட்டு நம்ம தனியாலாம் ஒரு பொடி வந்து நம்ம தனியாலாம் வச்சுக்கலாம். அதே பொடி தான் உங்களுக்கு கொடுக்குற அதே தான் நம்மளுமே யூஸ் பண்ணுறோம். குழம்பு
என்னடா மற்ற நெய் மீன் அந்த சின்ன பாக்ஸ் இருக்கா?
தேவையான அளவுக்கு உப்பு போட்டு விர வைக்கலாம். ஆ தோசைக்கல் அடுப்பில் வச்சு கல் சூடாயிருச்சு. வெட்டிக்கு அதை பேசிக்கிட்டு இருந்தேன். ஐயோ, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கதை பேசினா கல் சூடாயிரும்னா பக்கத்துல இருந்தா கல் சூடாக மாட்டேங்குடா. பார்த்தீங்கன்னா நம்ம மசாலாவில் தடவி வச்ச மீன் அப்படியே பொரிக்கிறதுக்கு தயாராக உள்ளது. எடுத்து போடணும். எங்கள் அம்மா மீன் வாங்கியாங்க, தின்னுட்டு மண்டையெல்லாம் எடுத்து எடுத்து வச்சிடுறாங்க. வாழை மட்டும் தான் கேட்குறாங்க, மண்டையை எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா முழுக்க முழுக்க ஆஞ்சிக்கிட்டாங்க. தலையில தின்னுங்க மண்டையோட அப்படின்னு பாருங்க, மண்டையோடய இருக்கு. அதெல்லாம் தரமான மீன்.
ஒரு ரெண்டு கால் இந்த ரெண்டு கால்.
டேய், இது லாஸ்ட்டாக நான் பொரிச்சுட்டேன்டா. இதுக்குள்ள வைக்கிறேன்.
ம், போதும் போதும்.
இது ஒன்று வைக்கிறேன்.
இந்த இது.
அதில் கூட கேப் இருக்கலாம்.
கூட அழகா இருக்கு பத்தியா?
ஒரு நாளாவது நம்ம ஊரில் போய் சோறு எடுக்கணும்டா. நாளைக்கு இங்கே சோறு எடுக்க தெரியல மக்களே. எங்கள் ஊரில் சோறு எடுக்கிறது. கல் வலிக்குது, அது வலிக்குது. குழம்பு வச்சுட்டு குழம்பு கொதிச்சுட்டு நான் மீன் அங்கே பொரிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வாசனை கம கமன்னு வந்துச்சு. உப்பு கிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறது.
ம், இந்த மீன் தானே எனக்குன்னு பேர் எழுதிருவேன் வெள்ளை.
எல்லாம் எழுதிடும்.
இந்த மீன்லையும் வெள்ளையும் எழுதி. உன் பேர் எதுலையுமே இல்லையே.
என் பேர் எதுலையும் இல்லைன்னு எனக்கும் தெரியும்.
சரி, இந்த மீன் ஃபேவரட் மீன். இந்த இருக்கு பாரு.
இது உன்னோட ஃபேவரட் கிடையாது, எல்லாரோட ஆல் டைம் ஃபேவரட் இது மீன்.
ம், எல்லாரோட ஃபேவரட் மீன். அந்த மீன் வந்து அடல் மீன், கிடக்காது.
இந்த மீன் சாப்பிட்டு நாக்குமே இந்த மீன் சாப்பிட்ற வரை எல்லாரும் இந்த மீன் என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சாப்பிட்டுட்டாங்கன்னா ருசி.
சாப்பிட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டாக
நிறைய பேர் தோலை உரிச்சு சமைக்கிறாங்க. இதை தோலோட ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க, தோல் தான் இதோட டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்கும்.
இங்கே அதை கெடுத்து தோல் இல்லாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, தோல் தான் அதோட டேஸ்ட்டு.
அவனுக்கு இன்னும் தெரிய மாட்டேது எந்த மீன் டேஸ்ட்டாக இருக்குன்னு. எனக்கு வஞ்சரத்தை இதையும் கொடுத்தாலே எனக்கு நாக்கு மீன் தான் வேணும்னு சொல்லுவேன்.
வஞ்சரமாவது கொஞ்சரமாவது போடக்கிட்டு அப்படி. குழம்பு நல்லா காஞ்சிட்டு இறக்கி வச்சு தாளிக்க போகிறோம். இந்த கல்லை லைட்டாக தள்ள தாளிக்க போகிறோம்.
Final touch.
தாளிக்கிறதுக்கு என்ன ஊற்றிக்கலாம்? கடுகு வெடிச்சிட்டு வெங்காயம்.
கருவேப்பிலை. அவ்வளோ தாளிச்சு முடிச்சாச்சு. உடனே மூடிடணும். அந்த வாசனை வெளியே போகிறதுக்கு மூடிடணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும் போது தட்டை ஓப்பன் பண்ணும் போது ஒரு நல்ல வாசனை வரும், தாளிப்பு வாசனை. அவ்வளோதான்.
ஏகே ஏகே ஒரு ரெட் டிராகன்.
தடியோ உரக்கையுமே வாசனை கமகமன்னு தூக்குதுடா.
வீடியோ எடுக்கியா?
தலையை போய் தப்பா பேசாதீங்க.
கொடுத்துட்டுக்கமா.
ஏக்கி எவ்வளோ பெரிய ஆளு.
ஏகே ஒரு ரெட் டிராகன். அவன் போட்ட அவனே மீறான்னா
அவனே மீறிக்கலாம்.
அவங்களுக்கு
காதோரோலாக்கு கதை சொல்லுதடி.
தயவு செய்து பாட்டு படிக்காதுங்க.
காட்டுங்க ஒரு தட்டை தூக்கி தான் காட்டுங்க.
புகை குழம்புலேருந்து வருது, சோத்துலேருந்து வருது, கொஞ்ச நேரத்தில் வாயிலேருந்து வரும்.
காலை
ஒரு ஜீவன்
பச்சைக்காவை சாப்பிடவே மாட்டாங்க.
யார் சொன்ன சாப்பிட மாட்டானே? கொடூரமாக சாப்பிடுவேன்.
அதுவும் கொடூரமாவா?
நேற்று 2 பச்சைக்காய் வாங்கி தட்டுட்டேன் அவள் இருந்து.
அதை வந்து எடுத்து சாப்பிட மாட்டானா? அவனே முடிவு பண்ணி அவனே எடுத்து சாப்பிட்டுட்டு சாப்பிட மாட்டானா?
ரெண்டு பேரும் வச்சுட்டு போனீங்க சொன்னா
எங்கள் அப்பா சாப்பிட்ற எவ்வளோ சாப்பிடுவா தெரியுமா? சோத்துல எங்கள் அப்பா சாப்பிட்றது எப்படி இருக்குன்னா பச்சைக்கால சோறு இருக்கும், சோத்துல பச்சைக்காய் இருக்காது.
என்ன மாதிரி ஆளா இருப்பா அவ்வளோ.
அது யாரையும் சொல்லுவாங்க, சைனா சியான்சி தானே சொல்லுவாங்க.
அக்காக்கா இல்லைன்னா கிளிப்பாக.
என்ன ஒரு சின்ன பிள்ளையில வத்தல
என்னய்யா சுமித்ரா
இந்த கரண்டியை தூக்கியே கை வலிக்குடா.
சரி, தயிர் தயிர் வாங்கி வச்சுருங்க, பின்னாடி உள்ள தயிர் தான்.
2 கிலோ இருக்குடா.
குழம்பு இல்லை, அவ்வளோ அதுக்குள்ள காலி ஆயிட்டு.
அடிக்கிற வெயிலுக்கு,
தரலை தரலை தரலை
தரல தரேன்னு சொல்லி தந்துட்டு தானே இருக்கா.
இல்லை, அந்த மீன் பேர் தரல.
இல்லை, நான் எனக்கு தரமாட்டீங்க, எனக்கு தெரியும். திருப்பிங்க எனக்கு வச்சுங்க.
சரி கொடுங்க எனக்கு தாங்க.
யாருமே தரமாட்டாங்க.
தரல தரலன்னு கிடக்காங்க. எனக்கு கொடுத்தா
அடிக்கிற வெயிலுக்கு தரலையை பொறிச்சு மிரள விட்டுட்டா சுமி.
பெரிய அப்பாவுக்கு தான் விளம்புது.
தரலை பொறுத்து தரக்கூடாது. யார் முள்ள
ஆமா சவுண்டே இல்லாம சாப்பிட்றா அவளே, நல்லா இருக்கு போல. ஒரு
தரலை தலையை எடுத்து
ஒரு தலையறிய கொடுத்தா எத்தனை மீனியா
அவங்க தான் எடுத்தாயா?
அப்படியே கடி கடிச்சோம்.
இவங்களுக்கு கொடுக்க கூடாது ஆளுங்க.
தண்ணி தண்ணி எடுத்து கொடு பிள்ளைக்கு.
ஓடி போங்க.
இப்போ சுமித்ரா தண்ணி இல்லையா?
ஐயோ வந்துருச்சு, மறந்துட்டேனே. கொண்டு வந்தா நான் தண்ணியே வேணாம்.
மிரட்டலான சாப்பாடு சாப்பிடணும்னா இப்படித்தான் சாப்பிடும். அம்மா எது சொல்ல வேண்டானா தெரியாமா?
நம்ம வேலை என்னது, சாப்பிட்டு கிளம்பிடணும். பெரியப்பா, அவ்வளோதான்.
ஆமாம்,
சைலண்டாக இருக்கணும்.
நான் யாரும் வம்புக்கும் போக மாட்டேன்.
யார் தும்புக்கும் போக மாட்டேன்.
சாப்பிட
போ.
சாப்பிட சொல்ல பேசக்கூடாது.
பேசி
மரிதா ஸ்டைலாக்கி கடன் வாங்கி பேசுகிறாங்களே, சாப்பிடவே பேசக்கூடாது.
இன்னைக்கு ஒரு அருமையான சாப்பாடு சாப்பாடோட இந்த வீடியோ முடியுது.
இந்த தண்ணி வார்த்தை பாக போயிட்டாரு. சாப்பிடு.
கண்டிப்பாக இதே மாதிரி எல்லாருமே அருமையான சாப்பாடு சாப்பிடுன்றதா நம்மளுடைய லட்சியம்.
லட்சியம்.
நீங்க சரி, எல்லாரும் அருமையான சாப்பாடு சாப்பிடணும் லட்சியம்னா என்ன போறியா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
எல்லாரும் சமைச்சு கொடுக்க போறியா போய்?
இல்லை, மீன் கொடுப்பாங்க, மசாலா கொடுப்போம்.
இதே மாதிரி இன்னும் வர காலங்களில் மீன் நிறைய நல்ல மீன் கொடுக்குன்றது ஒரு ஆசை.
நல்ல மீன், அந்த நல்ல மீனும் அந்த நல்ல மீனை எப்படி சமைக்கலாம் அதுக்கான மசாலா பொடியும் நம்ம தான் கொடுப்போம்.
சொல்லு, எல்லாரும் நல்ல சாப்பாடு சாப்பிட.
எல்லாமே தமிழ்நாடு மக்களுக்கு
உலகத்துல உள்ள எல்லாருக்குமே நீங்க தான் கொடுக்க போறியா?
தரமான விஷயத்த ஒன்று பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
உலகமா.
மறக்காம Anthonyin Alapparai சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு சந்திப்போம். டாடா, பாய்.
பாய்.